Sura universe நேயர்களுக்கு வணக்கம். ஒயிட் ரோஸ், இந்த ஒயிட் ரோஸ்ன்ற பேரை பார்த்த உடனே இந்த திரைப்படத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஏன் அப்படின்னா, சிகப்பு ரோஜாக்கள், ரெட் ரோஸ் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, அந்த ஞாபகம் என் மனசுக்குள்ள வந்ததுனால ஒயிட் ரோஸ்ன்போது ஏதோ கிரைம் சப்ஜெக்டாக தான் இருக்கும். ஏன்னா பேரை பார்க்கும்போது கிரைம் சப்ஜெக்ட் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. சரி, இந்த படத்தை பார்க்கலாமே அப்படின்றக்காக வந்து திரையரங்கில் போய் இந்த படத்தை பார்த்தேன். புதிய தயாரிப்பாளர், புதிய இயக்குனர் அப்படின்போது பெரிய எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இருக்காது. படமாக போகும்போதே ஏதோ ஆவரேஜாக ஒரு படத்தை பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நம்ம போய் உட்காருவோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வகையில் பார்த்தா ஒரு கிரைம் வித் சஸ்பென்ஸ் மூவி தான். படத்தை வந்து கே ராஜசேகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது இயக்குனர் தான் அந்த படத்தை இயக்கியிருந்தார். அதில் நடிகர்கள் யார், என்ன ஏது அப்படின்னு போய் திரையரங்கில் போய் உட்கார்றது வரை எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக அந்த படம் ஆரம்பித்து முதல் காட்சியிலேயே வந்து கயல் படத்தில் கதாநாயகன் நடித்த ஆனந்தி படத்தில் வந்து திரையில் வந்து அப்படின்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அழகான பொண்ணு, ஒரு குட் ஃபேஸ், அது ஒரு நல்ல நடிப்பு திறமை இருக்கக்கூடிய ஒரு கேர்ள். தான் நடித்த படங்களில் வந்து தனக்குன்னு ஒரு நல்ல பேரை இதுவரை வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நடிகை. அப்படி இருக்காங்க. கயல் ஆனந்தி நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்றதுனால ஒரு கதாநாயகி, நல்ல கதாநாயகி போட்டிருக்காங்களே அப்படின்போது என் மனசுக்குள்ளே அது வந்து ஒரு சின்ன சந்தோஷம் உண்டாச்சு அப்படி வச்சுக்கோங்க. அது பிறகு ஆரம்ப காட்சியிலே அந்த கயல் ஆனந்தி கேரக்டர் வந்து அப்படியே ஒரு பேருந்து நிறுத்தத்தில் அப்படியே இரவு நேரத்தில் அப்படியே வந்து தனியாக பல கவலைகளை வைத்து கொண்டு நின்று கொண்டு அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பனிங் வந்து அப்புறம் ஃப்ளாஷ்பேக்கில் ஸ்டோரி அப்படின்ற பேட்டர்னில் வரும். அது அவங்க ஒரு குழந்தை ஒரு குழந்தை அது பிறகு கணவன் அப்படி இருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் சந்தேகம் அப்படின்ற இதில் வந்து தவறுதலாக நினைத்து அவர் ஒரு தீவிரவாதி அப்படின்ற மாதிரி நினச்சி போலீஸ் என்கவுண்டர் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு காவல்துறை சேர்ந்த அந்த அதிகாரி வந்து துப்பாக்கி வச்சு ஷூ ஷூட் பண்ணி பைக்கில் இவங்க மூணு பேர் வந்துக்கிட்டு இருக்கும்போது அது இவளுடைய பிறந்த நாள், கயல் ஆனந்தி திவ்யான்னு அந்த கதாபாத்திரத்தினுடைய பேர். அந்த இதில் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அஸ்ரஃப்னு சொல்லிட்டு ஒரு க கதாபாத்திரம். அவர் அவர் அவரை தீவிரவாதின்னு நினச்சி ஷூட் பண்ணிடுறாங்க. அவர் இறந்துறாரு. அந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் முடிஞ்சு வெளியே வரும்போது இரவு நேரத்தில் அப்படியே கணவனை இழந்தாச்சு. ஆனால் கணவன் தீவிரவாதி கிடையாது, தவறுதலாக கருதப்பட்டு சுடப்பட்டாச்சு. இப்போ இவ வந்து தன்னுடைய குழந்தையை வச்சுக்கிட்டு மகளை வச்சுக்கிட்டு அப்படியே கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு இதில் அவளுடைய தோழி ஒருத்தி இவளுக்கு ஒரு தவறான பாதையை காமிச்சு பொழைக்கிறதுக்கு வேறு வழி கிடையாது, நானே ஒரு கால் கேர்ள் தான், அந்த பேட்டர்னில் நீ கூட வேறு வழி இல்லாமல் உன் மகளை காப்பாற்றணும்ல, அம்ப அப்படி ஒரு இதில் வந்து நீ இறங்குன்ற மாதிரி ஒரு தவறான பாதையை காட்டி அந்த தவறான பாதையை நோக்கி திவ்யான்ற கதாபாத்திரத்தில் வரக்கூடிய கயல் ஆனந்தியை அவள் வந்து தி திசை திருப்பி. எனக்கு நான் அப்படியே கொஞ்சம் இதாகிட்டேன். ஏன்னா அது படமே வேறு பேட்டர்னில் போயிட்டுருக்கு போச்சுன்னா இந்த பேட்டர்னில் கொஞ்சம் க ஒரு கால் கேர்ளு ப்ராஸ்டியூட்டு இந்த பேட்டர்னில் ஒரு மேட்ரா. எனக்கு பொதுவாக அந்த மாதிரி கதை பண்ணாலே எனக்கு பிடிக்காது. நான் ஒரு மாதிரி முகத்தை சுளிப்பேன். எனக்கு உட்காந்து பார்க்குறது ரொம்ப சிரமப்படுவேன். எனக்கு பிடிக்காது பொதுவாக. எதுக்கு உலகத்தில் வந்து பிழைக்கக்கூடிய வழிகள் எவ்வளவோ ப வழிகள் இருக்குது. ஒரு தவறான பாதையை காட்டி படம் ஃபுல்லாகவே இனிமேல் அந்த பேட்டர்னில் போயிருமா, ஏதாவது கவர்ச்சியான காட்சிகள், படுக்கை அறை காட்சிகள் இப்படியெல்லாம் கா காட்டி படத்தை ஓட வைக்கிறதுக்காக ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி நினச்சி கொஞ்சம் பதபதைப்போடு தான் உட்காந்துருந்தேன். நல்ல வேளை படம் ஃபுல்லாகவே கிளைமேக்ஸ் வரை அப்படி ஒரு மேட்டரே கிடையாது. அது பிறகு இவ வந்து அந்த ஃப்ளாஷ்பேக் மேட்ரு சொன்னேன்ல, க பேருந்து நிறுத்தத்தில் இரவு நேரத்தில் நின்று கொண்டு அப்போ ஒரு காரில் வந்து அப்படியே கார் வந்து நிற்கிது. அந்த காருக்குள்ளே போய் ஏறுறா. கார் வந்து அப்படியே விரைந்து போகுது. ஒரு கட்டடத்துக்குள்ளே, ஒரு பாழடைஞ்சு போன கட்டடத்தில் போய் கார் நிற்கிது. அவள் வந்து அங்கே போகிறா. அங்கே தான் ஆர்கே சுரேஷ் கேரக்டர். அந்த கேரக்டரில் அந்த இதில் இவளை அழைச்சிட்டு போகிறது ஆர்கே சுரேஷ் கதாபாத்திரம். அந்த கதாபாத்திரம் அப்படியே இவளை பாத்ரூமில் போய் நான் நான் வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒரு விரல் கிடக்குது. ஒரு விரல் வந்து வெட்டப்பட்டு விரல் மட்டும். அதிர்ச்சி அடைஞ்சிரா. அங்கேருந்து காவல்துறைக்கு அவள் ஃபோன் பண்ணுறா. இதுக்கிடையில் நீண்ட நேரம் வரலை அப்படின்ன உடனே அப்போ அவன் கதவு மூடி அப்படி இப்படின்னு வரும்போது அந்த கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போய் அப்படின்னு வரும்போது அதிலேருந்து அவள் தப்பிச்சு எஸ்கேப் ஆகி இந்த காவல்துறையிலேருந்து ஆள் வந்து சேரலை. எஸ்கேப் ஆகி அப்படி இப்படின்னு வரும்போது அந்த முயற்சியில் வந்து அவளை தலையில் வந்து ஓங்கி ஒரு தட்டு தட்டி அவள் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்து அப்படின்ற பேட்டர்னில் அப்போ who is that R K Suresh, அந்த கதாபாத்திரம் என்ன, யார், அதுக்கு பிறகு அந்த ஆபத்தான இடத்திலிருந்து அந்த திவ்யா கதாபாத்திரத்தில் வரக்கூடிய கயல் ஆனந்தி தப்பிக்க முடிந்ததா, அதற்கு பிறகு என்ன நடந்தது, காவல்துறை வந்து காப்பாத்துச்சா, அதுக்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் நடக்கின்றன. இந்த அவுட்லைன் கேட்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த படத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள தோணும் இல்லையா? கிட்டத்தட்ட அது ஒரு புது முயற்சி, புதிய இயக்குனர், புதிய தயாரிப்பாளர், ஒரு எக்கனாமிக்கல் ரெஸ்ட்ரிக்ஷன், இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. இதெல்லாம் வச்சு இந்த அவுட்லைனை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, not bad அப்படின்ற பேட்டர்னில் ஒரு பரவாயில்லாத முயற்சி அப்படின்ற பேட்டர்னில் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக தான். இப்போ சுதர்ஷன் சொல்லிட்டு ஒரு இசையமைப்பாளர், அவர் ஆக்சுவலாக பாடல் காட்சி, பின்னணி இசை எல்லாமே நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வி இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒளிப்பதிவாளர், கிரைம் சப்ஜெக்ட் அப்படின்போது ஒளிப்பதிவு எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆக்சுவலாக செவனே செய்திருக்கிறார். அது அது அதுக்கு பிறகு ஆக்சுவலாக இந்த காவல்துறை அதிகாரியாக பின்னாடி வந்து அவளுக்கு பக்கபலமாக இருந்து பல உதவிகள் செய்யக்கூடிய க கதாபாத்திரத்தில் வந்து ஆக்சுவலாக அந்த க கதாபாத்திரத்தில் ரூசோ அப்படின்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் ஆக்சுவலாக அந்த கதாபாத்திரத்துக்கு நல்லா தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கயல் ஆனந்தி படம் ஃபுல்லாகவே ஆக்சுவலாக அந்த கதாபாத்திரத்துக்கு நன்கு உயிர் தந்திருக்காரு. கடைசியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. அதை வந்து இதுக்கிடையில் வந்து கடன் பிரச்சனை அப்படி இப்படின்ற பல பிரச்சனைகளுக்காக வந்து அந்த கடன் கொடுத்த ஒரு நபர் வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவியாக இருக்கக்கூடிய க கயல் ஆனந்தியினுடைய மகளை வந்து கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அப்படி இப்படின்ற மாதிரி நான் அப்படியே கொஞ்சம் இதெல்லாம் நினச்சேன். ஏன்னா நம்ம படங்களை பொதுவாக நம்ம நிறைய படங்களை பார்த்துக்கிட்டே வரும்போது அதை ஸ்கூல் கேர்ளுக்கு கூட ஏதாவது பாலியல் ரீதியாக ஏதாவது துன்பத்தை கொடுத்து அப்படி இப்படின்ற மாதிரி என்னத்தைய காரியத்தை பண்ணிடுவாங்களோ என்னமோ அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலை. அது மாதிரி கயல் ஆனந்திக்கும் ப படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சி வரை எதுவுமே பாதிப்பு கிடையாது. உடல் ரீதியான பாதிப்பு, பாலியல் துன்பங்கள், அப்படி தன்னுடைய உடலை சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக யாரோ ஒரு ஒருவனுக்கு பங்கிட கொடுத்துன்னு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நத்திங், எதுவுமே நடக்கலை. அது அந்த வகையில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் எந்த சேதமும் இல்லை. பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் தாயும் மகளும் படத்தினுடைய உச்சக்கட்ட காட்சிக்கு முன்னாடி இணைஞ்சிடறாங்க. அதுக்கு பிறகு அந்த காவல்துறையே தவறாக தானே ஆக்சுவலாக என்கவுண்டர் பண்ணி அந்த கணவனை தீர்த்து கட்டி, அப்போ இப்போ இவருடைய அவல நிலைக்கு காரணம் ஒரு வகையில் காவல்துறையில் என்கவுண்டர் பண்ண அந்த கதாபாத்திரம் தானே, அந்த காவல்துறை அதிகாரி தானே. அதுக்கு இப்போ இப்போ இதாக பிராயச்சித்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த காவல்துறை இதிலேயே வந்து ஆனந்திக்கு வந்து ஒரு பணி வேலையும் கிடச்சி அப்படின்னா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மத ஸ்கூல்லேருந்து வந்து அவங்க தாயும் மகளும் அப்படியே சந்தோஷமாக அப்படின்ற பேட்டர்னில் இதுதான் this is white rose. அதில் அந்த ஆர்கே சுரேஷ் கேரக்டர் வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டு அப்படி அந்த கேரக்டர் வந்து அப்படியே வந்து ஒரு இது ஏற்கனவே தமிழில் ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்னாடி வேறு ஒரு படத்தில் இதே பேட்டர்ன் மேட்ரே வந்திருக்கு. அது அது ஆக்சுவலாக அது ஒரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும் எப்படி இந்த ஐடியா வந்துச்சு அப்படின்னு, இல்லாட்டி வேறு ஏதாவது ஆங்கில படத்தில் வந்து ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அங்கேருந்து எடுத்தாங்களா அந்த விஷயங்களை அப்படின்ட்டு தெரியல. சில மாதங்களுக்கு முன்னாடி இதே பேட்டர்ன் மேட்ரே வந்திருக்கு. அதாவது இறந்த உடல்களை உடல்களுடன் உடல் உறவு கொண்டு அப்படிப்பட்ட மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம் அப்படின்றத சில மாதங்களுக்கு முன்னாடி வேறு ஒரு படத்துலையும் இதே இதே அவுட்லைன் இதே கதாபாத்திரத்தை நான் பார்த்தேன். அதே கதாபாத்திரத்தை அப்படிப்பட்ட கதாபாத்திரத்தில் தான் ஆர்கே சுரேஷ் அப்படி ஒன்று டெட் பாடி இல்லைன்னா சாவடிச்சுட்டு அதுக்கு பிறகு அதை அதோட அந்த அந்த இறந்த உடலுடன் உடல் உறவு கொண்டு அந்த அளவுக்கு மன ரீதி மன ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம். ஆக்சுவலாக அந்த சைக்காலஜிக்கலி அஃபெக்டட் அந்த கேரக்டருக்கு ஆர்கே சுரேஷ் வந்து அதிகமாக எதுவும் பேசாமல் ஒன்லி த செயலில் மட்டும் அப்படியே நடித்து அப்படின்னு இருக்கலாம். அந்த கேரக்டருக்கு he is very suitable for that character அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இப்போ this is outline. அதனால் ஒரு குட் அட்டம்ப்ட். அதாவது குட் அட்டம்ப்ட் வந்து எந்த அளவுக்கு ஒரு குறைந்த பட்ஜெட்டில் காட்சிகளை அமைத்து இயக்க முடியுமோ அந்த அளவுக்கு கே ராஜசேகர் தன்னுடைய திறமை வெளிப்படக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை இயக்கியிருக்கிறார்.